போதைப்பொருள் தடுப்புக்காக சிறப்பு அதிகாரிகளை நியமித்த தமிழ்நாடு அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை பாராட்டு தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைக்காக தமிழ்நாடு அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை பாராட்டு தெரிவித்துள்ளது. சிறப்பு அதிகாரிகளை நியமித்த தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கும் பாராட்டுகள் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்திருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ரஃபிக் ராஜா. ரஃபிக், எந்த வழக்கில் நீதிமன்றம் இந்த பாராட்டை தெரிவித்திருக்கிறது? விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமாக திருநெல்வேலியைச் சேர்ந்த நாகூர் கனி என்பவர்தான் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அதில் தன்னுடைய வாகனத்தை போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் போதைப் பொருட்கள் கடத்தியதாக பறிமுதல் செய்தனர். வழக்கு விசாரணையின் போது எனது வாகனத்தை விடுவிக்க வேண்டும் என்றுதான் அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த மனுக்களை விசாரணை செய்த நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை அரசுக்கு எழுப்பியிருந்தது. குறிப்பாக இந்த வழக்கு என்பது கடந்த மூன்று மாதத்திற்கு மேலாக நீதிபதி கே கே ராமகிருஷ்ணனுடைய அமர்வில் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. அப்பொழுது ஏன் கஞ்சா போதைப் பொருட்கள் தடுப்பு பிரிவில் வழக்குகள் நீண்ட நீண்ட காலமாக விசாரணையில் உள்ளது, பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்களுடைய நிலை என்ன, எனவே இதனெல்லாம் விடுவிக்க வேண்டும், இந்த வழக்குகளை விரைந்து விசாரணை செய்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக உச்சநீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஒரு விரிவான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த உத்தரவில் மாநில அளவில் நோடல் ஆபீசரை நியமனம் செய்ய வேண்டும் என்றும் பல்வேறு உத்தரவுகளை ஏன் எந்த மாநிலமும் அமுல்படுத்தவில்லை என்ற கேள்வியை எழுப்பியிருந்தார். கேள்வியை எழுப்பிய நீதிபதி இந்த வழக்கில் உரிய விசாரணை அறிக்கை தாக்கல் செய்யவும் அரசுக்கு உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த உத்தரவின் அடிப்படையில் தான் தமிழ்நாடு அரசு தற்போது ஒரு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்தியாவிலேயே முதன் முதலாக உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் முப்பத்தி ஒன்பது காவல்துறை அதிகாரிகள் இந்த கஞ்சா போதைப் பொருள் தடுப்பு வழக்குகளை விசாரணை செய்வதற்கும் கண்காணிப்பதற்கும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். குறிப்பாக மாநில அளவில் மூத்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி ஒருவர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மொத்தம் முப்பத்தி ஒன்பது அதிகாரிகள் மாநிலம் முழுவதும் சிறப்பு அதிகாரிகளாக நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். கஞ்சா வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கு முடியும் வரை இந்த அதிகாரிகள் கண்காணிப்பில் இருப்பார்கள் என்று அறிக்கை தாக்கல் செய்தார். அந்த அறிக்கையை படித்து பார்த்த நீதிபதி தான் தற்போது தமிழ்நாடு அரசுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அந்த உச்சநீதிமன்ற உத்தரவை முதன் முதலாக தமிழ்நாடு அரசு இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு அரசுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் தங்களது நீதிமன்றம் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறது என்று தெரிவித்த நீதிபதி இந்த வழக்கில் அடுத்த கட்ட நடவடிக்கையை விரிவான அறிக்கையாக தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணை ஒத்திவைத்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.